Tamilnadu Times 24X7. Tamilnadu Times 24X7. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
அண்ணாமலை சாட்டையடி ரகசிய பின்னணி. அண்ணா பல்கலையில் பலாத்காரம் செய்யப்பட்ட மாணவி விவகாரத்தில் நீதி கிடைக்க வேண்டுமென தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சாட்டையால் தன்னை தானே அடித்துக் கொள்ளும் ஒரு நிகழ்வை அரங்கேற்றினார். இது மட்டுமல்லாமல் திமுக ஆட்சி அகலும் வரை செருப்பு அணிய மாட்டேன் என்றும் அறிவித்தார். இந்த நிலையில் அவர் காலில் செருப்பு அணியாமல் பச்சை நிற வேட்டி அணிந்து மேல் சட்டை இல்லாமல் தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொண்டார். இந்த நிகழ்வு தொலைக்காட்சி, பத்திரிகைகள், சமூக வலைதளங்களில் பேசு பொருளாகி இருக்கிறது. இதற்கிடையே தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்வதற்காக தென்னை நார் மூலம் தயாரிக்கப்பட்ட ஒரு சாட்டை உருவாக்கப்பட்டது. இதை வைத்துதான் அவர் சாட்டையால் அடிக்கப் போகிறார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அவர் சாட்டையால் அடித்துக் கொள்ளும் பொழுது வெறும் நூல் கண்டுகளால் ஆன ஒரு சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக் கொண்டார். தற்பொழுது இரு சாட்டைகளையும் ஒப்பிட்டு இணையதளத்தில் காட்சிகள் பரவி வருகின்றன. இது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வை காமெடியாக சித்தரித்து இணையதளங்களில் மீமிசுகள் பெருகி வருகின்றன. இது மட்டுமல்லாமல் அண்ணாமலை இதுவரை அணிந்திருந்த கால் செருப்பின் விலை 2,30,000 ரூபாய் என்ற தகவலும் இப்பொழுது வெளியாகியுள்ளது. இது மட்டுமல்லாமல் அவர் பச்சை வேட்டி அணிந்ததன் பின்னணியிலும் ஒரு கதை சொல்கிறார்கள். அதாவது முருகனுக்கு பிடித்த பச்சை கலர் வேட்டியை அணிந்து கொண்டு வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடக்கும், உயர் பதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான் அண்ணாமலை பச்சை வேட்டியை கட்டிக்கொண்டு சாட்டையடி நிகழ்ச்சி நடத்தினார் என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எல் முருகன் பச்சை வேட்டி அணிந்து விரதம் இருந்ததால் தான் அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைத்ததாம் என்றும் பேசுகிறார்கள்.
Meanwhile.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா.